மனுஷன் மட்டும்தான் எவனாவது ஒருத்தன் பெரிய பிரபலமான வந்து நான் இதை தான் தினமும் குடிக்கிறேன்னு சொன்னா இவன் வாங்கி வாங்கி குடிப்பான். நான் இந்த சோப்பில் தான் குளிக்கிறேன்னா இவன் டெய்லி அந்த சோப்பை வாங்கி வாங்கி அவன் அந்த சோப்பை குளிச்சிருக்க மாட்டான், குடிச்சிருக்கவும் மாட்டான். ஆனா ஒரு பிரபலமானவன் சொன்ன பிறகு அதை கேட்கிற மனோபுக்கும் ஒன்றும் இல்லை சார். ஒருத்தன் ஒரு நாள் ராத்திரி தூங்கும் போது ஒரு கனவு கண்டான். என்ன கனவு தெரியுமா? பூனையை முழுங்குற மாதிரி கனவு கண்டான். என்னது? பூனையை முழுங்குற மாதிரி கனவு கண்டான். ஆனா முழுங்கல, ஒரு கனவு. அடுத்த நாள் காலைல டாக்டர்கிட்ட போயிட்டான். டாக்டர், நேற்று ராத்திரி ஒரு பூனையை முழுங்கிட்டேன், உடனே வெளியே எடுங்கண்ணா. டாக்டர் சொன்ன, அறிவு இருக்கா அவனுக்கு? பூனையை முழுங்கிட்டே எவனாவது உயிரோட இருப்பானா? இதை நம்புற மாதிரி இருக்கா சார்? நான் சொல்றேன் முழுங்கிட்டேன்னு, நீங்க வேணா எக்ஸ்ரே எடுத்து பாருங்கண்ணா. எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா அதில் பூனை இல்லை. இப்போ பூனையெல்லாம் நீ முழுங்கல, போயிட்டு வந்துட்டான். இவன் நம்பல. இன்னொரு டாக்டர்கிட்ட போனான், அவனும் எக்ஸ்ரே எடுத்து பூனை இல்லைன்ட்டான். இன்னொரு டாக்டர்கிட்ட போனான். இது மாதிரி பதினஞ்சு டாக்டர்கிட்ட போயிட்டான். பதினஞ்சு பேர் எக்ஸ்ரே எடுத்து இவன் வயிற்றுல பூனை இல்லைன்னு சொல்லிட்டான். பதினாறாவது ஒரு டாக்டர்கிட்ட போனான். அவன் தான் கண்டுபிடிச்சான், இவன் பூனையை முழுங்கல, முழுங்கிட்டதா நம்புறான் பாரு, அதான் இவன் இருக்கிற பிரச்சனை. அதனால அந்த நம்பிக்கையை மட்டும் எடுத்தா போதும்ட்டு எக்ஸ்ரே எடுத்து எக்ஸ்ரேல இவனே ஒரு பூனையை வரைஞ்சி, ஆமாப்பா நீ பூனையை முழுங்கி இருக்கிறப்பா, இது இருக்குது பானா. ஆஹா, பதினஞ்சு முட்டாப்பைய டாக்டர் எடுக்கல, நீங்க எப்படி எடுத்தீங்கன்னா? அவெல்லாம் லைட்டு போட்டுனே எடுத்துக்கிறான்ப்பா, பூனை வெளியே வரல, நான் இருட்டில் எடுத்தேன் கப்புன்னு புடிச்சிட்டானா. அருமையான டாக்டர், அருமையான டாக்டர் கண்டுபிடிச்ச நீங்க தான், நீங்க தான் வெளியே எடுக்கணும், ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு வா ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துலாம். நான் அவனை அமுச்சிட்டு கம்பவுண்டர் கூப்பிட்டு சொன்னான், இந்த போறான் பாரு, அவன் பூனையை முழுங்கல, முழுங்கிட்டதான் நம்புறான் பாரு, அதான் அவன்கிட்ட பிரச்சனை. அதனால நாளைக்கு நீ ஒரு பூனைக்குட்டி ரெடி பண்ணிக்கோ, வந்தவொடனே சும்மாட்டும் ஆப்ரேஷன் படுக்க வச்சு டப் டுப்புன்னு பண்ணி பூனையை வெளியே எடுத்தாச்சுன்னு சொல்லிடலாம். அவனும் ஒரு வெள்ளை பூனை குட்டி ரெடி பண்ணிக்கணும். அடுத்த நாள் வந்தவொடனே அவனை படுக்க வச்சு டப் டுப்புன்னு தட்டி, இந்தாப்பா உன் வயித்துல வந்து பூனை எடுத்தாச்சு போனான். ஆஹா, அருமையான டாக்டர், மூணு மாசத்துக்கு முன்னாலே உங்ககிட்ட வராத போயிட்டேன். அதனால இல்லப்பா இப்பதான் வந்தா பூனை எடுத்தாச்சுலாம். நான் அதுக்கு சொல்ல சார், நான் முழுங்கினது கருப்பு பூனை, நீங்க எடுத்திருக்கிறது வெள்ளை பூனை, அது உள்ள போய் குட்டி போட்டுச்சு, மற்ற பூனையும் வெளியே எடுங்கன்ட்டான். ஒன்ஸ் ஒரு விஷயத்தை நம்ம நம்பிட்டோம்னா அந்த நம்பிக்கையிலேருந்து லேசில் நம்ம வெளியே வரமாட்டோம். நல்லா யோசித்து பாருங்கள். இந்த தொலைக்காட்சிகள், இந்த செல்போன்கள் உங்கள் மூளையை மழுங்கடிக்க செய்து கொண்டிருக்கின்றன. சார் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறான் சார். ஒரு பையன் போய் ஒரு பொண்ணுக்கிட்ட என் கூட காப்பு சாப்பிட வரியான்றான். ஒன்று அந்த பொண்ணு சொல்லி, இல்லை நீ பல்லு சரியாக விளக்க மாட்டேன், நான் உன் கூட வரமாட்டேன்னு. ஒன்று அடுத்த நாள் அவன் என்ன பண்ணுறான், ஏதோ ஒரு ப்ரஷ் எடுத்து பல்லு விளக்குறான். அடுத்த நாள் அவனோட காப்பு சாப்பிட போகுது. இப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறான்ல, அவன் என்ன நினச்சி அட்வர்டைஸ்மெண்ட் போடுறான்னா, இப்படி போட்டால் நிறைய பேர் இந்த பேஸ்ட்டை வாங்குவாங்கன்னு நினச்சி அவன் போடுறான். நம்மால் என்ன நினச்சி அந்த பேஸ்ட்டை வாங்குறானோ, ஓ இந்த பேஸ்ட்டில் பல்லு வாங்கினா நிறைய பேர் நம்மளோட கல் காப்பு சாப்பிட வருவாங்க போலதுன்னு நினச்சி அவன் வாங்குறான். இது கூட பரவாயில்ல சார், இன்னொரு அட்வர்டைஸ்மெண்ட் விடுறான் பாருங்க. எங்கள் வீட்டு டிவியா இல்லைன்னா கல் எடுத்து குடிச்சிருப்பேன். நம்ம வீட்டில் இருந்து ஒரு பொண்ணு ராத்திரி வீட்டை விட்டு போட்டால் அது எவ்வளோ பெரிய அசிங்கமாக நம்ம நினைப்போம். ஒரு நாள் ராத்திரி ஒரு பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வரா, அவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே இறங்குறா. கீழே அவங்க லவ்வர் காரை வச்சு நிற்கிறான். காருக்குள்ளே ஏறுறா. இவங்க அப்பா அதுக்குள்ளே ஏறி உள்ளே உட்காந்துன்னு இவளுக்கு முன்னால் உள்ளே இருக்கணும். ஓடுறதான் ஓடுற, இந்த ஸ்வீட் சாப்பிட்டா அப்புறம் ஓடுன்றான். அவெல்லாம் ஒரு அப்பனா சார்? இந்த பன்னெண்டு மணிக்கு ராத்திரி எங்கடி போனேன் நாயன் காலை வெட்டாமல் ஓடுறதான் ஓடுற, எங்கே ஸ்வீட் சாப்பிட்டு ஓடுன்றான். அப்போ என்ன சொல்ல வரான்? அந்த ஸ்வீட் சாப்பிட்டா எல்லாம் வீட்டை விட்டு ஓடுவாங்கன்னு சொல்கிறாங்களா? ஒவ்வொரு விளம்பரத்துக்கு பின்னாலும் நம் மூளையை மழுங்கடிக்கிற, அன்றாடம் நம்மை கேட்கிற, அன்றாடம் நம்மை மயக்குகிற, போதைக்குள்ளாக்குகிற ஒரு செய்தி தான்.
இப்ப சொன்னா சார் படிக்கிறதுனால என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நீ காமராஜரை படித்து பார், திருவள்ளுவரை பார்த்தார். அறிவார்ந்த இந்த அவைக்கு ஒன்று சொல்கிறேன். அறிவார்ந்த அவை என்ன? இப்ப பாரதி கிருஷ்ணகுமாரனே என்னை பார்த்து, அருள் பிரகாஷ் உனக்கு சொந்தமா வீடு இருக்கான்னு கேட்டா இருந்தா இருக்குன்னு, இல்லைன்னா இல்லைன்னு. அவர் என்னை பார்த்து உனக்கு கார் இருக்குதான்னு கேட்டா இருந்தா இருக்குன்னு, இல்லைன்னா இல்லைன்னு. அவர் என்னை பார்த்து, அருள் பிரகாஷ் உனக்கு அறிவு இருக்கா? ஏன் சிரிக்கிறீங்க? இதை கேட்டு தான் தெரிஞ்சுக்கணுமா, உன்னை பார்த்தாலே தெரியலையான்றீங்களா? நமக்கு அறிவு இருக்கான்னு யாராவது கேட்டா, மற்ற கேள்வியெல்லாம் கேட்டால் இயல்பா எடுத்துக்கிறோம். யாராவது நம்மளை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்டால் நம்ம கோவம் வருதா இல்லையா? ஏன் சொல்லுங்க? நம்மளை யாராவது பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்டால் நம்ம கோவம் வர்றதுக்கு மூணு காரணம். நம்பர் ஒன், இவ்வளோ நாள் நம்ம இருக்குன்னு நினச்சிருக்கணும், இவர் இருக்கான்னு டவுட்டாக கேட்குறாரு, முதல் காரணம். ரெண்டாவது காரணம் என்ன தெரியுமா? நமக்கு இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு. மூணாவது காரணம் தான் மிக முக்கியமான காரணம். ஆவணங்களால் நிரூபிக்க முடியாத கேள்வி கேட்கும் போதெல்லாம் நம்ம கோவப்படுவோம். இப்போ என் வயசு என்ன? பெர்த் சர்டிஃபிகேட்டை காட்டி நிரூபிச்சிடலாம். எங்க வீடு எங்க இருக்கு? அட்ரஸ் ப்ரூஃபை காட்டி நிரூபிச்சிடலாம். நான் என்ன படிச்சிருக்கேன்? என் டிகிரி சர்டிஃபிகேட்டை காட்டி நிரூபிச்சிடலாம். எனக்கு அறிவு இருக்குன்னு ஏதாவது சர்டிஃபிகேட் கொடுக்க முடியுமா? எந்த டாக்டர் போய் டாக்டர் டாக்டர் எனக்கு அறிவு இருக்குன்னு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னா கொடுப்பானா? கொடுத்தானா அந்த டாக்டருக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். அப்ப அறிவு இருக்குங்கிறதுக்கு என்ன சர்டிபிகேட்? வள்ளுவன் சொல்றான், அடுத்தவன் துன்பத்தை தன் துன்பமாக எவன் கருதுகிறானோ அவனுக்கெல்லாம் அறிவு இருக்கிறது என்று சொல்கிறான். அப்ப யோசித்து பாருங்க, இன்றைக்கு தளபதி முதல்வர் அவர்களும் இந்த மாவட்ட நிர்வாகமும் இந்த சமுதாயத்து மக்களுக்கு எப்படியாவது வாசிப்பு பழக்கத்தை கொடுக்க வேண்டும், வாசிப்பதால் இருக்கக்கூடிய மேன்மையை உணர்த்த வேண்டும். ஒன்ஸ் ரீடிங் ஹேபிட் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அது ஒரு போதை மாதிரி. அந்த போதை நல்லது. தினம் தினம் எதையாவது வாசிக்க வேண்டும், தினம் தினம் எதையாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மனம் துடித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு நான்கு விஷயங்களையாவது தெரிந்து கொள்ள வேண்டும், மூன்றையாவது நெஞ்சில் நிறுத்த வேண்டும், இரண்டையாவது செயல்படுத்தி பார்க்க வேண்டும், ஒன்றிலாவது ஜெயித்து காட்ட வேண்டும். இதுதான் தியரி. எழுதி வச்சுங்க, உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லுங்க. இங்க நிறைய பேர் பசங்களை கூட்டு வரல, இது மாதிரி கூட்டங்களுக்கு பசங்களை கூட்டு வரணும். ஒரு நாளைக்கு நான்கு விஷயங்களையாவது தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும், மூன்றையாவது நெஞ்சில் நிறுத்த வேண்டும், இரண்டையாவது செயல்படுத்தி பார்க்க வேண்டும், ஒன்றிலாவது ஜெயித்து காட்ட வேண்டும். நீங்கள் படுக்க போகிற பொழுதும் இன்றைக்கு நான் என்ன தெரிந்து கொண்டேன் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். ஒன்றுமே தெரிந்து கொள்ளாமல் படுக்க போனால் உங்கள் ஆயுள் நாளில் இந்த நாளை கழித்து விடுங்கள். அப்ப தெரிந்து கொண்டு போவதற்குத்தான் இந்த புத்தகம் உங்களுக்கு முன்னால் வரிசையாக வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா சூழலிலும் சார் எப்ப பாரு வாசி வாசின்னு சொல்லியிருந்தா வாசிச்சா எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருமா சார்? வாசிச்சா என்ன தெரியும்? நேற்று தெரியும், வரலாறு தெரியும் என்று சொல்லவில்லை. இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் வாழ்ந்துவிட்டு கடந்து போயிருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். எப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் இந்த உலகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தி விட்டு போயிருக்கிறார்கள் என்று தெரியும். நம்முடைய நம்முடைய பிள்ளைகளுக்கு இன்னைக்கு வாசிக்கிற பழக்கம் குறைஞ்சு போச்சு. ஏன்னா இது ஒரு பார்க்கிற உலகமாயிடுச்சு, விஷுவல் வேர்ல்ட் ஆயிடுச்சு, ரீடிங் கிடையாது. ஒரு ஸ்கூல்ல பேச போனப்போ ஒரு பையன் என்ன கேட்கிறான், சார் நான் ஏன் சார் ஆ ஆலாம் எழுதணும், இதுதான் ஆன்னு தெரிஞ்சா போதாதா? செல்போன்ல ஆவை டச் பண்ணா ஆ டைப் ஆயிடுது, நான் ஏன் எழுதணுங்கிறான். எழுத்து பயிற்சி குறைந்து போதும், அந்த விரல்களுடைய பயிற்சி குறைஞ்சு போகுது. அப்ப விரல்களுடைய பயிற்சி ஒரு உறுப்புல ஒரு உறுப்பை யூஸ் பண்ணாட்டி, one don't use it you are lose it.
அப்படிதான் பரிணாம வளர்ச்சியில நம்ம வந்தோம். பரிணாம வளர்ச்சியெல்லாம் பயன்படுத்தி பயன்படுத்தாம மனுஷனா வந்தான். பயன்படுத்தாம பயன்படுத்தாம திருப்பி பழைய நிலைக்கு போகிற ஆபத்து இருக்கிறது. நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லல, பயமுறுத்துறதுக்காக சொல்ல, புத்தக வாசிப்பை நேசிக்கிறவர்களுக்காக மட்டும் இதை பேசவில்லை. இனிமேல் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் தினந்தோறும் புத்தக. என்ன தெரியுமா தமிழனுடைய பிரெயின் எப்படிப்பட்ட பிரெயின் தெரியுமா? ஒன்ஸ் ஒரு விஷயத்தை நம்பிட்டா சீக்கிரத்துல மாற்ற முடியாது. உங்களுக்கு பழைய நடிகர் பாலாஜின்னு ஒருத்தர் தெரியும். பழைய நடிகர் பாலாஜி அவர் ஃபேமஸாக இருந்த காலத்தில் ஒரு நாள் படப்பிடிப்புக்கு போறார். உங்களுக்கு தெரியும், சினிமா நடிகர்லாம் கருப்பு கண்ணாடி போட்ட காருக்குள்ள தான் இருப்பாங்க, உள்ள யார் இருக்கான்னு தெரியாது. ஷூட்டிங் போயிட்டே இருக்கிற ஒரு லெவல் கிராசிங்ல அந்த கார் நிற்குது. அப்போ ஒரு பிச்சைக்காரமா உள்ள பாலாஜி இருக்காருன்னு தெரியாது. நேராக வந்து இப்படி அந்த கண்ணாடி கிட்ட பிச்சை கேட்குது. உள்ள வந்து பார்க்குறார், ஒரு வயசான அம்மா பரிதாபப்பட்டு கண்ணாடியை இறக்கி ஒரு ஐம்பது ரூபாய் அந்த அம்மா தட்டில் போடுறார். பாலாஜி காலத்தில் ஐம்பது ரூபான்னா அது எவ்வளோ பெரிய பணம். இந்த ஐம்பது ரூபாயை பார்த்துட்டு அந்த அம்மா அந்த கண்ணாடியை பார்த்து சொல்லியிருக்கு, எம்ஜிஆர் மவராசன் நல்லா இருக்கணும் ஒன்று. உடனே பாலாஜி இறங்கி வந்துட்டார். ஏமா காசு போட்டது எம்ஜிஆர் இல்லை, நான் பாலாஜி. அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சான், எங்களுக்கு தெரியாது சாமி, ஏழைங்களுக்கு இறங்குறாருன்னா அது எம்ஜிஆரா தானே இருக்கும். இதுதான் தமிழகத்தினுடைய பலவீனமும் பலமும். ஒன்ஸ் ஒன்னை நம்பிட்டான், நம்ம தமிழர்கள் நம்மளே தான் ஒன்ஸ் ஒன்னு நம்பிட்டோம்னா, நீங்க யோசித்து பாருங்க சார், இன்னைக்கு இந்த பொருளாதார நூறு வருஷம் ஆனாலும் ஒரு சிங்கம் இன்னைக்கு ஒரு நாள் நம்ம மாம்சம் சாப்பிட வேணாம், புல்ல சாப்பிடலான்னு போவோமா? ஆயிரம் வருஷம் ஆனாலும் ஒரு மான் ஒரு சேஞ்சுக்கு இன்னைக்கு நம்ம செடியெல்லாம் சாப்பிடணும், முயலை கடிச்சு சாப்பிடலான்னு போவோமா? நீங்க பத்து லிட்டர்ல கொக்கோ கோலா கட்டுவீங்க, ஒரு எருமாடு வந்து மோந்துட்டு போயிடும், குடிக்காது. பத்து நாள் வச்சாலும் மோந்துட்டு போயிடும். ஏன்னா இது எனக்கு தேவையில்லாத ஃபுட்டுன்னு மிருகங்களிடத்தில் இருக்கிற உணவு ஒழுக்கம். நல்லா வாத்துங்க, உணவு பழக்கம்னு சொல்ல, உணவு ஒழுக்கம். தனக்கு இது ஒவ்வாதுன்னா அதை தீண்டவே தீண்டாது. மனுஷன் மட்டும்தான் எவனாவது ஒருத்தன் பெரிய பிரபலமான வந்து நான் இதை தான் தினமும் குடிக்கிறேன்னு சொன்னா இவன் வாங்கி வாங்கி குடிப்பான். நான் இந்த சோப்பில் தான் குளிக்கிறேன்னா இவன் டெய்லி அந்த சோப்பை வாங்கி வாங்கி, அவன் அந்த சோப்பை குளிச்சிருக்க மாட்டான், குடிச்சிருக்கவும் மாட்டான். ஆனா ஒரு பிரபலமானவன் சொன்ன பிறகு அதை கேட்கிற மனோபுக்கும் ஒன்றும் இல்லை சார். ஒருத்தன் ஒரு நாள் ராத்திரி தூங்கும் போது ஒரு கனவு கண்டான். என்ன கனவு தெரியுமா? பூனையை முழுங்குற மாதிரி கனவு கண்டான். என்னது? பூனையை முழுங்குற மாதிரி கனவு கண்டான். ஆனா முழுங்கல, ஒரு கனவு. அடுத்த நாள் காலைல டாக்டர்கிட்ட போயிட்டான். டாக்டர், நேற்று ராத்திரி ஒரு பூனையை முழுங்கிட்டேன், உடனே வெளியே எடுங்கண்ணா. டாக்டர் சொன்ன, அறிவு இருக்கா அவனுக்கு? பூனையை முழுங்கிட்டே அவனாவது உயிரோட இருப்பானா? இதை நம்புற மாதிரி இருக்கா சார்? நான் சொல்றேன் முழுங்கிட்டேன்னு, நீங்க வேணா எக்ஸ்ரே எடுத்து பாருங்கண்ணா. எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா அதில் பூனை இல்லை. இப்போ பூனையெல்லாம் நீ முழுங்கல, போயிட்டு வந்துட்டான். இவன் நம்பல. இன்னொரு டாக்டர்கிட்ட போனான், அவனும் எக்ஸ்ரே எடுத்து பூனை இல்லைன்ட்டான். இன்னொரு டாக்டர்கிட்ட போனான். இது மாதிரி பதினஞ்சு டாக்டர்கிட்ட போயிட்டான். பதினஞ்சு பேர் எக்ஸ்ரே எடுத்து இவன் வயிற்றுல பூனை இல்லைன்னு சொல்லிட்டான். பதினாறாவது ஒரு டாக்டர்கிட்ட போனான். அவன் தான் கண்டுபிடிச்சான், இவன் பூனையை முழுங்கல, முழுங்கிட்டதா நம்புறான் பாரு, அதான் இவன் இருக்கிற பிரச்சனை. அதனால அந்த நம்பிக்கையை மட்டும் எடுத்தா போதும்ட்டு எக்ஸ்ரே எடுத்து எக்ஸ்ரேல இவனே ஒரு பூனையை வரைஞ்சி, ஆமாப்பா நீ பூனையை முழுங்கி இருக்கிறப்பா, இது இருக்குது பானா. ஆஹா, பதினஞ்சு முட்டாப்பைய டாக்டர் எடுக்கல, நீங்க எப்படி எடுத்தீங்கன்னா? அவெல்லாம் லைட்டு போட்டுனே எடுத்துக்கிறான்ப்பா, பூனை வெளியே வரல, நான் இருட்டில் எடுத்தேன் கப்புன்னு புடிச்சிட்டானா. அருமையான டாக்டர்.
அருமையான டாக்டர் கண்டுபிடிச்ச நீங்க தான், நீங்க தான் வெளியே எடுக்கணும், ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு வா ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துலாம். நான் அவனை அமுச்சிட்டு கம்பவுண்டர் கூப்பிட்டு சொன்னான், இந்த போறான் பார், அவன் பூனையை முழுங்கல, முழுங்கிட்டு தான் நம்புறான் பாரு, அதான் அவன்கிட்ட பிரச்சனை. அதனால நாளைக்கு நீ ஒரு பூனைக்குட்டியை ரெடி பண்ணிக்கோ, வந்தவொடனே சும்மாட்டும் ஆப்ரேஷன் படுக்க வச்சு டப் டுப்புன்னு பண்ணி பூனையை வெளியே எடுத்தாச்சுன்னு சொல்லிடலாம். அவனு ஒரு வெள்ளை பூனை குட்டி ரெடி பண்ணிக்கணும். அடுத்த நாள் வந்தவொடனே அவனை படுக்க வச்சு டப் டுப்புன்னு தட்டி, இந்தாப்பா உன் வயித்துல வந்து பூனை எடுத்தாச்சு போனான். ஆஹா அருமையான டாக்டர், மூணு மாசத்துக்கு முன்னாலே உங்ககிட்ட வராத போயிட்டேன். அதனால இல்லப்பா இப்பதான் வந்தா பூனை எடுத்தாச்சுலாம். நான் அதுக்கு சொல்ல சார், நான் முழுங்கினது கருப்பு பூனை, நீங்க எடுத்திருக்கிறது வெள்ளை பூனை, அது உள்ள போய் குட்டி போட்டுச்சு, மற்ற பூனையும் வெளியே எடுங்கன்ட்டான். ஒன்ஸ் ஒரு விஷயத்தை நம்ம நம்பிட்டோம்னா அந்த நம்பிக்கையிலேருந்து லேசில் நம்ம வெளியே வரமாட்டோம். நல்லா யோசித்து பாருங்கள். இந்த தொலைக்காட்சிகள், இந்த செல்போன்கள் உங்கள் மூளையை மழுங்கடிக்க செய்து கொண்டிருக்கின்றன. சார் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறான் சார். ஒரு பையன் போய் ஒரு பொண்ணுக்கிட்ட என் கூட காப்பு சாப்பிட வரியான்றான். ஒன்று அந்த பொண்ணு சொல்லி, இல்லை நீ பல்லு சரியாக விளக்க மாட்டேன், நான் உன் கூட வரமாட்டேன்னு. ஒன்று அடுத்த நாள் அவன் என்ன பண்ணுறான், ஏதோ ஒரு ப்ரஷ் எடுத்து பல்லு விளக்குறான். அடுத்த நாள் அவனோட காப்பு சாப்பிட போகுது. இப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறான்ல, அவன் என்ன நினச்சி அட்வர்டைஸ்மெண்ட் போடுறான்னா, இப்படி போட்டால் நிறைய பேர் இந்த பேஸ்ட்டை வாங்குவாங்கன்னு நினச்சி அவன் போடுறான். நம்மால் என்ன நினச்சி அந்த பேஸ்ட்டை வாங்குறானோ, ஓ இந்த பேஸ்ட்டில் பல்லு வாங்கினா நிறைய பேர் நம்மளோட கல் காப்பு சாப்பிட வருவாங்க பொழுதுன்னு நினச்சி அவன் வாங்குறான். இது கூட பரவாயில்ல சார், இன்னொரு அட்வர்டைஸ்மெண்ட் விடுறான் பாருங்க. எங்கள் வீட்டு டிவியா இல்லைன்னா கல் எடுத்து குடிச்சிருப்பேன். நம்ம வீட்டில் இருந்து ஒரு பொண்ணு ராத்திரி வீட்டை விட்டு போட்டால் அது எவ்வளோ பெரிய அசிங்கமாக நம்ம நினைப்போம். ஒரு நாள் ராத்திரி ஒரு பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வரா, அவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே இறங்குறா. கீழே அவங்க லவ்வர் காரை வச்சு நிற்கிறான். காருக்குள்ளே ஏறுறா, இவங்க அப்பா அதுக்குள்ளே ஏறி உள்ளே உட்காந்துன்னு இவளுக்கு முன்னால் உள்ளே இருக்கணும். ஓடுறதான் ஓடுற, இந்த ஸ்வீட் சாப்பிட்டா அப்புறம் ஓடுன்றான். அவெல்லாம் ஒரு அப்பனா சார்? இந்த பன்னெண்டு மணிக்கு ராத்திரி எங்கடி போனேன் நாயன் காலை வெட்டாமல் ஓடுறதான் ஓடுற, எங்கே ஸ்வீட் சாப்பிட்டு ஓடுன்றான். அப்போ என்ன சொல்ல வரான்? அந்த ஸ்வீட் சாப்பிட்டா எல்லாம் வீட்டை விட்டு ஓடுவாங்கன்னு சொல்கிறாங்களா? ஒவ்வொரு விளம்பரத்துக்கு பின்னாலும் நம் மூளையை மழுங்கடிக்கிற, அன்றாடம் நம்மை கேட்கிற, அன்றாடம் நம்மை மயக்குகிற, போதைக்குள்ளாக்குகிற ஒரு செய்தி தான் இருக்கிறது. ஆனால் இந்த இங்கே இருக்கிற ஒரு புத்தகமும் உங்களை தவறாக வழிகாட்டாது. இங்க இருக்கிற ஒவ்வொரு புத்தகமும் உங்களை ஏமாற்றாது. இங்க இருக்கிற ஒவ்வொரு புத்தகமும் உங்களை பணயம் வைத்து தன்னுடைய லாபம் பார்க்காது. இதுதான் கன்சியூமர் எக்கானமின்னு சொல்றான்ல. நீங்க நல்லா யோசித்து பாருங்க. ஐடி ஃபீல்ட்ல வேலை செய்யறவங்களுக்கு நல்ல செல்போன் வச்சுக்கிறது ஒரு ஸ்டேட்டஸ். ஐடி ஃபீல்ட்ல ஐம்பதாயிரம் செல்போன். ஒரு கம்பெனி என்ன பண்ணுவான், ஐம்பதாயிரம் செல்போனை ரிலீஸ் பண்ணுவான் ஃபர்ஸ்ட். அதே பிராண்டில் ஒரு லட்சம் ரூபாய் நிட்டுவான். நம்ம நடுத்தர மக்கள் என்ன பண்ணுவான், இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் போனை வாங்குவான். ஆனா ஒரு லட்சம், ஐயோ ஒரு லட்சமா, அதெல்லாம் முடியாது, இது ஐம்பதாயிரம் போதும்னு நினைப்பான். டக்குன்னு இந்த கம்பெனி என்ன பண்ணுவான், இது ரெண்டுக்கு நடுவில் எழுபத்தஞ்சாயிரத்துக்கு ஒன்று இன்க்ரீஸ் பண்ணுவான். நம்ம புத்தி என்ன பண்ணுவோம், ஐம்பதாயிரம் கூட எழுபத்தஞ்சாயிரம் போட்டா எழுபத்தஞ்சாயிரம் அதை வாங்கிடலாம், அதுக்கு போகும். நடுத்தர மக்கள் எப்பவுமே தன்னை பெரிய ஆளா காமிச்சுக்கணும் நினைக்கிற எண்ணத்தில் இருக்கிற காரணத்தினால். இவை எல்லாத்த விடுங்க, சமூக உறவுகளை குடும்ப உறவுகளை மேம்படுத்துகிற விஷயத்திற்கும் புத்தகங்கள் உதவி கொண்டே இருக்கிறது என்பதை நீங்கள் புரிஞ்சக்கூடாது. ஒவ்வொரு புத்தகத்துக்கு பின்னாலையும் ஒவ்வொரு புத்தகத்துக்கு பின்னாலையும் ஏதோ ஒரு செய்தி ஒளிந்திருக்கிறது. அந்த செய்தியை உள்வாங்கிக் கொள்ளுகிற இடத்திற்கு நாம் வர வேண்டும். நீங்க சொல்றாங்கல்ல, காமராஜர் நல்ல ஆட்சி தந்தார், ரொம்ப சந்தோஷம். இப்போ எல்லாருமே நம்ம மக்கள்லாம் என்ன சொல்றாங்க, காமராஜர் ஆட்சி நல்ல ஆட்சி. காமராஜர் ஏன் நல்ல ஆட்சி தந்தார்? அவர் நல்லாட்சி தருவதற்கான அடிப்படை களங்கள் ஒன்று நீங்க யோசித்து பாருங்க. ஒரு முறை காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போது மத்தியான நேரத்தில் வீட்டுக்குள்ளே இருக்கிறார், வீட்டில் இருக்கிறார், ஓய்வு எடுத்துட்டு இருக்கார். திடீர்னு கதவு கிட்ட ஏதோ சத்தம் கேட்குது. எழுச்சி வந்து பார்த்தா ஒரு வயசான அம்மா, அழுக்கு ட்ரெஸ்லாம் போட்டிருக்கு, ஒரு ரிக்ஷாக்காரருடைய துணைவி மாதிரி தெரிகிறது. இடுப்பில் ஒரு கையை குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த கேட்டை திறக்குது, உள்ளே வரணும். செக்யூரிட்டி விடமாட்டுறா. முதலமைச்சர் வந்து என்னான்னு கேட்கிறார். உங்களை பார்க்கணும்னு சொல்லுது, உள்ள அனுப்பு. என்ன செய்தி? ஐயா, என் தங்கச்சி பொண்ணுக்கு காலேஜில் இடம் கிடைச்சிருச்சியா, அங்கே போய் கேட்டால் ஃபீஸ் பதினாறு ரூபான்னு சொல்கிறாங்க ஐயா, என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையா, உங்ககிட்ட வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். யார்கிட்ட? முதலமைச்சர்கிட்ட. உடனே பக்கத்தில் இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொல்கிறா, நம்பாதீங்க, படிக்கிறதுக்குன்னு கேட்டால் நீங்கள் கொடுத்துருவீங்கன்னு சொல்லி பொய் சொல்லுது. இதை பார்த்தா ரிக்ஷாக்காரன் மனைவி மாதிரி இருக்கு, இவன் தங்கச்சி பொண்ணுக்கெல்லாம் காலேஜில் இடம் கிடைச்சிருக்க வாய்ப்பே இல்லை, கொடுக்காதீங்கிறார். யாரு? I A S officer. Kamarajar, எனக்கு தெரியும் நீ கூடுன்னு. பதினாறு ரூபா கொடுத்தாச்சு, போயிடுச்சு. இந்த ஒன் வீக் கழிச்சு the same lady standing on the gate, திருப்பி கதவை தட்டுது. இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொன்னா, பார்த்தீங்களா, அதுக்கு தான் அன்னைக்கு கொடுத்து பழக்கப்படுத்தாதீங்கன்னு. ஒரு தடவை கொடுத்து பழக்கப்படுத்துறீங்க, இப்போ வேற ஏதாவது பொய் சொல்லி உங்ககிட்ட அதை வாங்க வந்திருக்கு. என்னத்துக்கு வந்திருக்குன்னு கேளு முதல்ல. என்னம்மா? ஐயா அன்னைக்கு நான் இங்க வந்தேன் இல்லையா, என் தங்கச்சி பொண்ணு காலேஜில் இடம் கட்சின்னு சொன்னேன் இல்லையா, ஃபீஸு பதினாறு ரூபான்னு சொன்னேன் இல்லையா, நீங்க பதினாறு ரூபா கொடுத்தீங்களா, காலேஜுக்கு எடுத்து போனா ஃபீஸு பதினாலு ரூபா தான், ரெண்டு ரூபாயை திருப்பி கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் சொல்லிச்சான். அந்த மக்களை வச்சுதான் நல்லாட்சி வழங்க முடியும். இப்போ ஒரு வயலா திருப்பி அப்போ நல்ல ஆட்சியாளர் வரணும்னா நாம எப்படி இருக்கணும்? நல்ல மக்களா இருக்கணும். அதை புரிஞ்சுங்க. ஏன் வரல ஏன் வரலன்னா நம்ம சரியில்லை வரல. இந்த பேசிக் ஃபார்முலா புரிஞ்சுங்க சார். இது நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னு சொன்னா, இப்படி இந்த செய்திகள்லாம் எங்க இருந்து நாங்க கொண்டு வரோம்? எங்க இருந்து கொண்டு வரோம்? அன்றாட வாசிப்பு. உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நிறைய வாசிக்கிறவன் யதார்த்தமா எழுத ஆரம்பிச்சிடும். அந்த ரூபாய் மதிப்பிழப்பெல்லாம் செஞ்சாங்கல்ல, அப்போ ஒரு பையன் கவிதை எழுதினான் சார், என்னால மறக்கவே முடியாது. என்ன தெரியுமா கவிதை? திருப்பதி உண்டியலை உடைக்கிறார்கள். என்னது? திருப்பதி உண்டியலை உடைக்கிறார்கள். ஒரு பக்கம் எட்டாய் மடிக்கப்பட்ட ஒத்தொருபா நோட்டு, ஒரு பக்கம் கட்டுக்கட்டாய் கள்ள நோட்டு. திருப்பதி உண்டியலை உடைக்கிறார்கள், ஒரு பக்கம் எட்டாய் மடிக்கப்பட்ட ஒத்த ரூபா நோட்டு, மறுபக்கம் கட்டுக்கட்டாய் கள்ள நோட்டு. இது ஒருவன் உழைத்ததில் போட்டது, இது ஒருவன் அடித்ததில் போட்டது, இது பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டு போட்டது, இது பாவத்திற்கு கூட்டு சேர்க்க போட்டது. இது என்ன உண்டியா? இல்லை இல்லை, இதுதான் இந்தியா. முடிச்சிட்டாங்க.
வாசித்தா விமர்சிக்கிற தைரியம் வரும், வாசிச்சா கற்பனை சக்தி வளரும், வாசிச்சா எழுதுகிறா. ஒண்ணு வேணாம் சார், எத்தனை போராட்டம் நடத்துறாங்க சாராய கடையை மூடணும், எத்தனை போராட்டம் நடத்துறாங்க சாராய கடையை மூடணும். ஒரு எட்டாம் கிளாஸ் பையன், அரியலூர் பையன் ஒரு கவிதை எழுதுனான். ஒரே கவிதை தான், நீ இத்தனை போராட்டத்தையும் தாண்டி அந்த கவிதை ஜெயிச்சிச்சு. என்ன தெரியுமா எழுதுனா, ஒருத்தன் சாராயம் குடிச்சிட்டு காலி பாட்டில் அப்படி போடுறான், சாராயம் குடிச்சிட்டு காலி பாட்டில் அப்படி போடுறான். இப்போ இந்த பாட்டில் அவனை பார்த்து பேசுது. இதான் கவிதை. அந்த பாட்டில் அவனை பார்த்து பேசுதான், என்னில் இருப்பதையெல்லாம் நீ குடித்து விட்டாய். அந்த பாட்டில் சொல்லுது, என்னில் இருப்பதையெல்லாம் நீ குடித்து விட்டாய், எனவே நான் காலி, உனக்குள் நான் வந்து விட்டேன், இனிமே நீ காலி. ஒரு போராட்டம் கொடுக்காத பாதிப்பை, ஒரு விளம்பரம் கொடுக்காத பாதிப்பை ஒரு கவிதை கொடுக்க முடியும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட கவிதைகளை எழுதுவதற்கும் வாசிப்பு அவசியம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழலிலும் எல்லா நேரத்திலும் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் வாசிக்கிற பழக்கம் தொடர்ந்து மனிதனுக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். தொடர்ந்து வாசிக்கிறவனுக்கு அறிவு வளரும் என்பதை காட்டிலும் மனம் விசாலம் அடையும் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு உண்மை. இந்த ஒரு ஒரு பெருந்தன்மையோட வந்துருவான், பெருந்தன்மையோட வந்துருவான். வாசிக்கிற அவனுக்கு பல்வேறு விஷயங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். தமிழ் தமிழ் பழம்பாட்டில் ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை மட்டும் உங்களுக்கு சொல்றேன், பாட்டு கூட சொல்லலை, இந்த பொருளை மட்டும் சொல்றேன். நம்ம வீட்டில் மூட்டை பூச்சி கடிச்சா, மூட்டை பூச்சி இருந்தால் மருந்து அடிப்போம்ல. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பாய் தலைகாணியை கொண்டு வெயிலில் காய வைப்பாங்க, வெயிலில் காய வைப்பாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, எங்கள் அம்மா சுடு தண்ணி பிடிச்சி பாய் ஓரத்தில் ஊற்றுவாங்க. என்னன்னா அந்த மூட்டை பூச்சியெல்லாம் சாவணுமா. தமிழ் பழம்பாடலில் ஒன்று இருக்குது. இந்த பாட்டு நான் சொல்லலை, அந்த பொருளை மட்டும் சொல்கிறேன். நீங்கள் பாட்டை கூகுள் பண்ணி பார்த்துங்க. ஒரு பையன் போய் அவங்க அம்மாட்ட, அம்மா நேற்றிரவெல்லாம் நான் தூங்கவில்லை, மூட்டை பூச்சி தொல்லை சொல்கிறான். உடனே அவங்க அம்மா அடுத்த நாள் அந்த பாய் தலைகாணியெல்லாம் வெயிலில் போட்டு டம்மு டம்முன்னு அடிக்கிறா ஒரு பெரம்புல, அடிக்கிறா ஒரு பெரம்புல. அப்போ அந்த பக்கமாக ஒரு தமிழ் புலவன் போகிறான். தாயே என்ன செய்கிறாய் கேட்குறான். நேற்றிரவெல்லாம் என் மகன் தூங்கவில்லை, மூட்டை பூச்சி தொல்லை. உடனே இந்த த புலவன் கேட்குறான், உன் மகனை கடிச்சது மூட்டை பூச்சியா பாய் தலைகாணியா? உடனே இவ சொல்றா, மூட்டை பூச்சி தான். உடனே புலவன் கேட்குறான், பிறகு ஏன் பாய் தலைகாணியை அடிக்கிறாய்? கேள்வி ரைட்டா இல்லையா? உன் பையனை கடிச்சது மூட்டை பூச்சி தானே, ஏன் பாய் தலைகாணி அடிக்கிறாய்? அன்பார்ந்த அவையே, அதற்கு அந்த தமிழ் தாய் பதில் சொன்னாலாம், புலவரே நீங்கள் கேட்டது சரிதான், என் மகனை கடித்தது மூட்டைப்பூச்சி தான், பாய் தலைகாணி இல்லை. இருந்தாலும் பாய் தலைகாணி ஏன் தெரியுமா அடிக்கிறேன்? தப்பான ஆளோடு சகவாசம் வைத்திருந்ததல்லவா, அதனால் அடிக்கிறேன்னு சொன்னாள். நல்ல புத்தகங்களோடு சகவாசம் வைக்கிறவன் ஒருபோதும் தோற்று போவதில்லை.
நல்ல புத்தகங்களை வாசிக்கிறவன் ஒருபோதும் வாழ்க்கையில் எதையும் இழந்து போவதில்லை. நல்ல புத்தகங்களை எப்பொழுதும் கையில் வைத்திருக்கிறவன் எல்லா நேரத்திலும் ஜெயிக்கிறவனாக இருக்கிறான். இன்னைக்கு போட்டி நிறைந்த உலகமாச்சு, காம்படிட்டான உலகமாயிடுச்சு. யாரையோ திருப்திப்படுத்துகிற வேலைலாம் நமக்கு கிடையாது இல்லையா? எப்படியாவது எப்படியாவது எதையாவது சாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறவன் கையில் ஆயுதம் இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை, ஒரு புத்தகம் வைத்துக் கொண்டிருக்கிறவன் எப்பொழுதும் வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டே இருப்பான். காற்று இருக்கிறதே, அது பூவோடு சகவாசம் வைத்தால் அதற்கு பெயர் வாசம், புல்லாங்குழலோடு சகவாசம் வைத்தால் அதற்கு பெயர் இசை, நம் மூக்கோடு சகவாசம் வைத்தால் அதற்கு பெயர் மூச்சு, சாக்கடையோடு சகவாசம் வைத்தால் அதற்கு பெயர் நாற்றம். நீ யாரோடு சகவாசம் வைக்கிறாய் என்பதை பொறுத்துத்தான் உனக்கான பெயர் தீர்மானிக்கப்படும். நல்ல புத்தகங்களோடு சகவாசம் வையுங்கள், நலம் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.
இடிபுரிந் தெள்ளுஞ்சொற் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட முயற்சி லவர் முயூவ விளக்க உரை. சோம்பலை விரும்பி மேற்கொண்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர் பிறர் இடித்துக் கூறி இகழ்கின்ற சொல்லைக் கேட்கும் நிலைமை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்த முயற்சி செய்யாதவர் நண்பர்களால் முதலில் இடித்துச் சொல்லப்பட்டு பின்பு அவர் இழந்து பேசும் சொல்லையும் கேட்பர். கலைஞர் விளக்க உரை. முயற்சி செய்வதில் அக்கறையின்றிச் சோம்பேறிகளாய் வாழ்பவர்கள் இகழ்ச்சிக்கு ஆளாவார்கள். இடிபுரிந் தெள்ளுஞ்சொற் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட முயற்சி லவர் முயூவ விளக்க உரை. சோம்பலை விரும்பி மேற்கொண்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர் பிறர் இடித்துக் கூறி இகழ்கின்ற சொல்லைக் கேட்கும் நிலைமை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்த முயற்சி செய்யாதவர் நண்பர்களால் முதலில் இடித்துச் சொல்லப்பட்டு பின்பு அவர் இழந்து பேசும் சொல்லையும் கேட்பர். கலைஞர் விளக்க உரை. முயற்சி செய்வதில் அக்கறையின்றிச் சோம்பேறிகளாய் வாழ்பவர்கள் இகழ்ச்சிக்கு ஆளாவார்கள். இடிபுரிந் தெள்ளுஞ்சொற் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட முயற்சி லவர் முயூவ விளக்க உரை. சோம்பலை விரும்பி மேற்கொண்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர் பிறர் இடித்துக் கூறி இகழ்கின்ற சொல்லைக் கேட்கும் நிலைமை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்த முயற்சி செய்யாதவர் நண்பர்களால் முதலில் இடித்துச் சொல்லப்பட்டு பின்பு அவர் இழந்து பேசும் சொல்லையும் கேட்பர். கலைஞர் விளக்க உரை. முயற்சி செய்வதில் அக்கறையின்றிச் சோம்பேறிகளாய் வாழ்பவர்கள் இகழ்ச்சிக்கு ஆளாவார்கள். இடிபுரிந் தெள்ளுஞ்சொற் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட முயற்சி லவர் முயூவ விளக்க உரை. சோம்பலை விரும்பி மேற்கொண்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர் பிறர் இடித்துக் கூறி இகழ்கின்ற சொல்லைக் கேட்கும் நிலைமை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்த முயற்சி செய்யாதவர் நண்பர்களால் முதலில் இடித்துச் சொல்லப்பட்டு பின்பு அவர் இழந்து பேசும் சொல்லையும் கேட்பர்.
கலைஞர் விளக்க உரை. முயற்சி செய்வதில் அக்கறையின்றிச் சோம்பேறிகளாய் வாழ்பவர்கள் இகழ்ச்சிக்கு ஆளாவார்கள். இடிபுரிந் தெள்ளுஞ்சொற் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட முயற்சி லவர் முயூவ விளக்க உரை. சோம்பலை விரும்பி மேற்கொண்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர் பிறர் இடித்துக் கூறி இகழ்கின்ற சொல்லைக் கேட்கும் நிலைமை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்த முயற்சி செய்யாதவர் நண்பர்களால் முதலில் இடித்துச் சொல்லப்பட்டு பின்பு அவர் இழந்து பேசும் சொல்லையும் கேட்பர். கலைஞர் விளக்க உரை. முயற்சி செய்வதில் அக்கறையின்றிச் சோம்பேறிகளாய் வாழ்பவர்கள் இகழ்ச்சிக்கு ஆளாவார்கள். இடிபுரிந் தெள்ளுஞ்சொற் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட முயற்சி லவர் முயூவ விளக்க உரை. சோம்பலை விரும்பி மேற்கொண்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர் பிறர் இடித்துக் கூறி இகழ்கின்ற சொல்லைக் கேட்கும் நிலைமை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்த முயற்சி செய்யாதவர் நண்பர்களால் முதலில் இடித்துச் சொல்லப்பட்டு பின்பு அவர் இழந்து பேசும் சொல்லையும் கேட்பர். கலைஞர் விளக்க உரை. முயற்சி செய்வதில் அக்கறையின்றிச் சோம்பேறிகளாய் வாழ்பவர்கள் இகழ்ச்சிக்கு ஆளாவார்கள். இடிபுரிந் தெள்ளுஞ்சொற் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட முயற்சி லவர் முயூவ விளக்க உரை. சோம்பலை விரும்பி மேற்கொண்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர் பிறர் இடித்துக் கூறி இகழ்கின்ற சொல்லைக் கேட்கும் நிலைமை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்த முயற்சி செய்யாதவர் நண்பர்களால் முதலில் இடித்துச் சொல்லப்பட்டு பின்பு அவர் இழந்து பேசும் சொல்லையும் கேட்பர். கலைஞர் விளக்க உரை. முயற்சி செய்வதில் அக்கறையின்றிச் சோம்பேறிகளாய் வாழ்பவர்கள் இகழ்ச்சிக்கு ஆளாவார்கள். இடிபுரிந் தெள்ளுஞ்சொற் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட முயற்சி லவர் முயூவ விளக்க உரை. சோம்பலை விரும்பி மேற்கொண்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர் பிறர் இடித்துக் கூறி இகழ்கின்ற சொல்லைக் கேட்கும் நிலைமை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்த முயற்சி செய்யாதவர் நண்பர்களால் முதலில் இடித்துச் சொல்லப்பட்டு பின்பு அவர் இழந்து பேசும் சொல்லையும் கேட்பர். கலைஞர் விளக்க உரை. முயற்சி செய்வதில் அக்கறையின்றிச் சோம்பேறிகளாய் வாழ்பவர்கள் இகழ்ச்சிக்கு ஆளாவார்கள். இடிபுரிந் தெள்ளுஞ்சொற் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட முயற்சி லவர் முயூவ விளக்க உரை. சோம்பலை விரும்பி மேற்கொண்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர் பிறர் இடித்துக் கூறி இகழ்கின்ற சொல்லைக் கேட்கும் நிலைமை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்த முயற்சி செய்யாதவர் நண்பர்களால் முதலில் இடித்துச் சொல்லப்பட்டு பின்பு அவர் இழந்து பேசும் சொல்லையும் கேட்பர்.
கலைஞர் விளக்க உரை. முயற்சி செய்வதில் அக்கறையின்றிச் சோம்பேறிகளாய் வாழ்பவர்கள் இகழ்ச்சிக்கு ஆளாவார்கள். இடிபுரிந் தெள்ளுஞ்சொற் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட முயற்சி லவர் முயூவ விளக்க உரை. சோம்பலை விரும்பி மேற்கொண்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர் பிறர் இடித்துக் கூறி இகழ்கின்ற சொல்லைக் கேட்கும் நிலைமை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோம்பலில் வீழ்வதால் சிறந்த முயற்சி செய்யாதவர் நண்பர்களால் முதலில் இடித்துச் சொல்லப்பட்டு பின்பு அவர் இழந்து பேசும் சொல்லையும் கேட்பர். கலைஞர் விளக்க உரை. முயற்சி செய்வதில் அக்கறையின்றிச் சோம்பேறிகளாய் வாழ்பவர்கள் இகழ்ச்சிக்கு ஆளாவார்கள்.